வெண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னா பிபி நார்மல் ஆகும், மனநிலை சாந்தமாக இருக்கும், மனம் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணும். காலையில் மதியம் நைட்டு 3 வேளையும் சாப்பிட்லாங்க. எத்தனை சாப்பிடணும்னு கேட்பீங்க. ஒரு 2 வெண்டைக்காயிலேருந்து ஆரம்பிங்க. காலையில் 2, மதியம் 2, சாயந்தரம் 2. இல்லைனா நல்லா பிடிச்சிருக்கு வெண்டைக்காய் அப்படின்னாக்கா 5 5 கூட சாப்பிடுங்க, தவறே இல்லை. சரிங்களா? இப்படி கடிச்சு மட்டும் சாப்பிடலாம். சாதாரண வெண்டைக்காங்க. ஹை பிபி இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக நீங்கள் டேப்லெட் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெண்டைக்காயும் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் உருவாகும், பிபி நார்மலாகும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிபி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ஹை பிபி இருக்குது, அதுக்கு என்னாச்சு நான் செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி. இதுக்காக பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரைகள் நான் தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன், பல வருடங்களாக எடுத்துகிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இருக்கிற வரையும் எடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்னுலாம் சொல்கிறீங்க. சரி, ஓகே, அதெல்லாம் நீங்கள் ஒரு பக்கம் எடுங்க. இப்போ நான் சொல்கிற இந்த இயற்கை மருத்துவ முறையை நீங்கள் கையாண்டிங்கன்னா பிபி ஒரு சில மாதங்களே நார்மல் ஆகிடுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ஆனால் எளிமையாக இருக்கும். பிபிக்கு என்ன மாதிரியான இயற்கையான காய்கறி வைத்திய முறையில் காய்கறிகள் எடுத்தால் சரியாக போகுன்றதை இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இந்த நுனியை மட்டும் இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதை சின்ன சின்னசாக கட் பண்ணிக்கலாம். இது பல்லு இல்லாதவங்களுக்கு எப்படி ஜூஸ் போடுறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். இந்த வெண்டைக்காய் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா கொலஸ்ட்ராலை குறைச்சிடும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், ரத்த சோகை வரவே வராது, மூச்சிறைப்புன்னு சொல்லுவாங்களா, ஒரு சிலருக்கு மூச்சு வாங்குதுன்னு சொல்லுவாங்களா, அது வராது. மலச்சிக்கல் உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? பார்வை குறைபாடு உள்ளவங்க இந்த வெண்டைக்காயை தொடர்ந்து சாப்பிடும்போது கழுகு பார்வை மாதிரி பார்வை கூர்மையாகும். இது வந்து ஜூஸ் போடுறதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது எப்படி சாப்பிடணுன்றதை காமிக்கிறேன். நேர்களே, பிபி உள்ளவங்க, ஹை பிபி உள்ளவங்க காலை மதியம் இரவு 3 வேளைங்க மாத்திரை போடுறீங்களா போட்டுக்கோங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இது கட் பண்ணி வச்சுக்கிறது இது மாதிரி மிக்சியில் போட்டு கூழ அரைச்சி பல்லு இல்லாதவங்க சாப்பிட்றதுக்கு. ஆனால் பல்லு இருக்கிறவங்க சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா இப்படி வெண்டைக்காயை பச்சை கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். காலையில் மதியம் நைட்டு 3 வேளையும் சாப்பிட்லாங்க. எத்தனை சாப்பிடணும்னு கேட்பீங்க. ஒரு 2 வெண்டைக்காயிலேருந்து ஆரம்பிங்க. காலையில் 2, மதியம் 2, சாயந்தரம் 2. இல்லைனா நல்லா பிடிச்சிருக்கு வெண்டைக்காய் அப்படின்னாக்கா 5 5 கூட சாப்பிடுங்க, தவறே இல்லை. 5 சாப்பிட்டாலும் தவறு இல்லை, 10 சாப்பிட்டாலும் தவறு இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சாப்பிடுங்க. வெண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னா பிபி நார்மல் ஆகும், மனநிலை சாந்தமாக இருக்கும், மனம் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணும், மனம் சாந்தி அடையும், அதை விட பிபி நார்மல் ஆகும். சரிங்களா? இப்படி கடிச்சு மட்டும் சாப்பிடலாம்.
இப்படி நல்லா கூலாக அரைச்சி சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிபி நார்மல் ஆகிடும். பல வருஷம் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டவங்க எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காயை கொடுத்து நார்மல் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மாத்திரையை விட்டுட்டு இதை சாப்பிட சொல்ல, மாத்திரையும் எடுத்துக்கோங்க, அதே சமயத்தில் இதையும் சேர்த்து சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறேன். ஏங்க சாதாரணமாக வெண்டைக்காய் சாப்பிட்றது எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகி போகுது? ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? காலையில் 5 நிமிஷம், மதியம் 5 நிமிஷம், சாயந்தரம் 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வெண்டைக்காய் சாப்பிடுங்க, பிபி இல்லாமல் சந்தோஷமாக இருங்க. நேயர்களே, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. சாதாரண வெண்டைக்காங்க, ஹை பிபி இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக நீங்கள் டேப்லெட் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெண்டைக்காயும் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் உருவாகும், பிபி நார்மலாகும், சந்தோஷமாக இருப்பீங்க. நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளும் இந்த வெண்டைக்காயிலிருந்து கண்டிப்பாக சரியாகும். தொடர்ந்து வெண்டைக்காயை எடுத்துக்கோங்க. பச்சையாக தான் சாப்பிடணும், சாப்பிடுங்க. பல்லு இல்லாதவங்க பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி கூழ் மாதிரி எடுத்து கூட நீங்கள் சாப்பிடலாம். சரிங்களா? மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.